வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. எல்லாம் வல்ல அருட்பேராற்றலையும் அதன் அனைத்து தன்மாற்ற நிலைகளையும் நன்றியுணர்வோடு வணங்கியும் வாழ்த்தியும் இந்த நிகழ்வை துவங்குவோம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நண்பர்களே, ஒரு ஆழமான துரிய தவத்தை சிறப்பாக இயற்றியிருக்கிறோம். துரிய தவம் என்பதே நாம் இறை சக்தியோடு இணைவதற்கான ஒரு தியானம். குறிப்பாக நமது ஜீவகாந்த ஆற்றல் அந்த இறை சக்தியான வான்காந்த பேராற்றலோடு இணைவதற்கான ஒரு தியானம்தான் நம்ம துரிய தவம் என்று சொல்லுகிறோம். அப்போ அந்த தியானத்தை நம்ம நீண்ட நேர தியானமாக தொடர்ந்து ஆழ்ந்து செய்து கொண்டிருக்கிற போது அந்த இறை சக்தியை நாம் முழுமையாக நம்ம உடலிலே ஏற்றுக்கொள்ள முடியும். குறைந்தது ஒரு வாரம் நாம் இந்த தியானத்தை செய்யறதுக்கு எடுத்திருந்தாலும் 3 வேளையும் நாம் இந்த தியானத்தை ஆழமா செய்யணும். ஏன்னா இந்த தியானத்துல அடுத்த நிலைக்கு செல்றதுக்கான மிக முக்கியமான ஒரு செயல் என்னன்னு பார்த்தோம்னா தொடர்ந்து அதை செய்வதுதான். சரிங்களா? இப்போ அதற்கான வாய்ப்பாகத்தான் நம்ம மதிய நேரங்களிலே கூட நம்ம ஏன் அதே தியானத்தை கொடுக்குறோம்னா, உங்களுக்கு இந்த 3 நேரத்திலையும் ஒரே தியானத்தை செய்யும்போது அதுல ஆழமாக செல்வதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கும். சரி, அப்ப எல்லாருமே சிறப்பாக தியானத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம். இப்போ தியானத்தினுடைய நோக்கம் பலதாக இருந்தாலும் மிக முக்கியமான ஒரு நோக்கமாக நாம் கருதுவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, விழிப்புணர்வோடு நாம் வாழக்கூடிய ஒரு தன்மையை ஏற்படுத்தணுங்கிறது தான்.
விழிப்புணர்வு அப்படிங்கிறத பத்தி கொஞ்சம் சிந்திச்சிருந்தோம் நம்ம. நான் ஒரு நாள் மாலை உரை கூட கொடுத்துருந்தேன், நீங்க எவ்வளவு பேர் கேட்டீங்கன்னு தெரியல. ஏன்னா எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் விடுபடுவதற்கான ஒரே தீர்வாக எல்லா மகான்களும் சொல்வது விழிப்புணர்வு தான். இந்த சிந்தனை எல்லாமே நமக்கு அறிவுக்கு ஒரு விழிப்புணர்வு தான். நம்ம வாழ்க்கைனா என்ன, எதுக்கு நம்ம வந்திருக்கிறோம், எப்படி நம்ம வாழணும். அப்ப மகரிஷி அவங்க சொல்லும்போது, வாழ்க்கையில் வாழும்போது ஒவ்வொரு க்ஷணமும் நாம விழிப்புணர்வோடு இருக்கணும். குறிப்பாக வாழ்வினுடைய நோக்கத்தை நமக்கு மகரிஷி அவங்க சொல்லும்போது இந்த விஷயத்தை ஆழமா சொல்லியிருப்பாங்க. இப்ப வாழ்க்கையோட நோக்கம் என்பது இறைவனை உணர்வது அப்படின்னா, அப்ப அந்த இறைவனை உணரணும் அப்படிங்கிற நோக்கம் நமக்கு எப்பொழுதுமே ஞாபகம் இருக்கணும் இல்லையா? நான் உங்களுக்கு ஆரம்ப காலத்துல ஒரு சிந்தனை சொல்லும்போது சொல்லியிருப்பேன். அதாவது நாம ஒரு ஊருக்கு போறோம் அப்படின்னா, இப்ப நீங்க உதாரணத்துக்கு திருப்பூர்ல இருந்து திருநெல்வேலி போறீங்க அப்படின்னா, நீங்க திருப்பூர்ல பஸ் ஏறுறப்ப மட்டும் திருநெல்வேலி போய் இறங்கணுங்கிற எண்ணம் இருந்தா பத்தாது. எப்பொழுதுமே உங்களுக்கு திருநெல்வேலியில போய் இறங்கணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கணும். எப்ப வரைக்கும்? அந்த திருநெல்வேலியை நீங்கள் அடைவது வரைக்கும் அந்த எண்ணத்துல உங்களுக்கு தெளிவு இருக்கணும், நினைவில் இருக்கணும் இல்லையா? அது இருந்துட்டே இருக்கும். நீங்க கவனிக்கலாம், ஒவ்வொரு ஸ்டாப் போறப்பவும் நம்ம திருநெல்வேலி போகணும், திருநெல்வேலி போகணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கிறதால தான் அந்த பயணத்தை நம்ம சரியாக திருநெல்வேலியில கொண்டு போய் நிறைவு செய்யறோம். இப்ப நடுவுல ஏதாவது ஒரு இடத்துல ஒரு க்ஷணத்துல அதை நீங்க மறந்தா கூட அந்த பயணமே மொத்தமா பாதிக்கப்படும். சரிங்களா? உதாரணத்துக்கு மதுரையில இறங்குறீங்க, இறங்கிட்ட உடனே எங்க போகணுங்கிறது மறந்துடுச்சுன்னு வச்சுங்க, எப்படி இருக்கும்? சரி, அந்த இடம் மிகப்பெரிய குழப்பம், பதட்டம், பயம், அது எல்லாமே நம்மை சூழ்ந்து விடும். அப்ப எப்படி ஒரு சிறு பயணத்தில் கூட நாம எந்த இடத்துக்கு போகணும் அப்படிங்கிற இலக்கு இறுதி வரைக்கும் அதை அடையிறது வரைக்கும் நமக்கு ஞாபகத்தில் இருக்கணுமோ, அது போல நம்ம வாழ்க்கையோட நோக்கம் அப்படிங்கிற ஒரு இலக்கு நமக்கு ஒவ்வொரு க்ஷணமும் அதை அடைவது வரைக்கும் ஞாபகத்தில் இருக்கணும். அதுக்கு பேர் தான் விழிப்புணர்வு. அப்ப எல்லாம் வல்ல இறையாற்றலே நானாக வந்திருக்கிறது. இந்த வந்த வழியிலே பல்வேறு விதமான கர்ம வினைகளை தாங்கி இந்த உயிர் ஆன்மா வந்திருக்கிறது. அப்ப அதில் இருக்கிற பாவ பதிவுகளை போக்குவதற்கு, புண்ணிய பதிவுகளை போக்குவதற்கு நான் இங்க வந்திருக்கிறேன். அப்ப என்னால முடிந்த வரைக்கும் தனக்கோ பிறருக்கோ நன்மையை செய்யணும், யாருக்கும் துன்பம் தந்துவிடக் கூடாது.
மாறாக யாராவது எனக்கு ஏதாவது துன்பம் கொடுத்தால் கூட அது என்னுடைய கர்மவினை பதிவு தான் அவர்கள் மூலமாக கழிகிறது என்ற உண்மையை உணர்ந்து கொண்டு அவர்களை நன்றியுணர்வோடு நான் வாழ்த்தி கொண்டே இருப்பேன். மேலும் என்னுடைய வாழ்க்கையில எந்த விதமான சூழல்கள் வந்தாலும் அது எல்லாமே என்னுடைய கர்ம வினையால் ஏற்பட்டதுதான் என்பதை புரிந்து உணர்ந்து அவற்றை முழுமையாக ஏற்றுக்கொண்டு அவற்றில் எவ்வாறு என்னை சிறப்பாக செயல்படுத்த முடியும் என்பதை நான் முயற்சி செய்து அதுல வெற்றி பெறுவேன். இப்படிங்கிற ஒரு தன்மை நமக்கு எப்பொழுதுமே ஞாபகத்தில் இருக்கணும். எப்பொழுதுமே ஞாபகத்தில் இருக்கணும். அப்ப இந்த ஒரு நிலை நமக்கு வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க. இப்ப நான் சொன்ன விஷயம் நம்ம அடிக்கடி அடிக்கடி ஞாபகப்படுத்தி கொண்டே இருக்கிறோம். நான் இந்த இறையுணர்வை பெறுவதற்காக வந்திருக்கிறேன், அதற்கு சில பல கர்ம வினைகள் தடையா இருக்கு, அதுக்கு நான் என்ன செய்யணும்? நல்லதை செய்யணும். சில துன்பங்கள் வந்தாலும் அதை எதிர்கொள்ளணும். அப்ப இதை அடைவதற்கு தான் நான் இந்த யோக பயிற்சிகள், தியான பயிற்சிகள், இத்தனை தத்துவ தெளிவுகள் இது எல்லாத்தையும் பெற்றுக்கொண்டே இருக்கிறேன். அப்ப இறை உணர்வை நோக்கி நான் வந்து சென்று கொண்டிருக்கிறேன். அப்ப செல்லக்கூடிய பாதையிலே சில கடினமான செயல்கள், சூழல்கள் எல்லாமே உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா நான் அடைய வேண்டிய இலக்கு மிகப்பெரிய இலக்காக இருப்பதால் அது பல ஜென்மங்களாக எடுத்து செய்ய வேண்டிய ஒரு நிலையை நான் இந்த ஒரே ஜென்மத்தில் அடைய முயற்சி செய்வதால் எனக்கு சில பல துன்பங்கள் வரலாம். அவற்றை நான் ஏற்றுக்கொள்கிறேன். ஆனால் இந்த துன்பத்திலிருந்து என்னை பாதிக்காமல் இருப்பதற்காக யோக பயிற்சிகளை நான் முறையாக செய்து கொண்டிருக்கின்றேன். அப்ப என்னுடைய இலக்கு இறை உணர்வு, அதை நோக்கி நான் பயணித்துக் கொண்டிருக்கின்றேன். அதுல என்னோட வாழ்க்கையில எல்லா நிகழ்வுகளும் சரியாக இறையாற்றலால் நடத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. அப்ப எனக்கு யாரும் துன்பம் கொடுக்க முடியாது, எனக்கு யாரும் நல்லதையும் செய்ய முடியாது, எல்லாம் என்னுடைய கர்ம வினைதான் செய்து கொண்டிருக்கிறது. அப்ப கர்ம வினையை கழிப்பதற்கான செயலிலே நான் ஈடுபடுகிறேன். சரி, இனிமேல் கர்ம வினை சேர்க்காத செயல்களிலே நான் செயல்படுகிறேன், கர்ம வினையை சேர்க்கக்கூடிய செயல்களிலே நான் ஈடுபட மாட்டேன் என்ற ஒரு தன்மை நமக்கு எப்பொழுதுமே இருந்துச்சு அப்படின்னா நம்ம விழிப்புணர்வோடு இருக்கிறோம் அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? அப்ப இந்த விழிப்புணர்வோடு நம்ம இருக்கும்போது ஏதாவது தவறு செய்வோமா அப்படின்னு கேட்டா நிச்சயமா செய்யறதுக்கு வாய்ப்பில்லை. நான் விழிப்புணர்வோட கோபப்பட்டேன்னு யாராச்சும் சொல்ல முடியுமா? சரிங்களா? நான் விழிப்புணர்வோட கவலைப்பட்டு கொண்டிருக்கிறேன்னு யாராச்சும் சொல்ல முடியுமான்னா கிடையாது. அப்ப எந்த இடத்துல விழிப்புணர்வு தவறுகிறதோ அங்கதான் கோபம் என்ற ஒரு உணர்வு வெளிப்படுகிறது. ஏன்னா நான் என்னையும் மீறி ஒரு செயல் செய்யறேன். நல்லா புரிஞ்சுக்கோங்க. கோபத்தை விழிப்புணர்வோடும் பயன்படுத்தலாம். கோபத்தை நாம் பயன்படுத்தும் போது அது விழிப்புணர்வோடு பயன்படுத்தக்கூடிய கோபமாக இருக்கிறது.
சரிங்களா? அதே கோபம் நம்மை பயன்படுத்தி கொள்ளும் போது அது விழிப்புணர்வற்ற கோபமாக செயல்படுகிறது. சரிங்களா? ஒரு குழந்தையை தப்பு பண்ணுது, நம்ம விழிப்புணர்வோட இந்த குழந்தைக்கு கொஞ்சம் சத்தம் போட்டு சொன்னாதான் கொஞ்சம் பயப்படும், கொஞ்சம் கண்ட்ரோல் இருக்கும் அப்படிங்கிற ஒரு அவேர்னஸோட கோபத்தை நம்ம பயன்படுத்துவது தவறு கிடையாது. அந்த கோபம் நம்மை பாதிக்காது. ஆனா இன்னைக்கு எப்படி நடக்குதுன்னா, நம்ம விழிப்புணர்வு அற்ற நிலைக்கு போயிடுறோம். அப்ப கோபம் நம்மளை பயன்படுத்தி கொள்கிறது. இது ஒரு மோசமான விளைவை நம்ம கிட்டையும் மற்றவங்க கிட்டையும் ஏற்படுத்தும், பாவப்பதிவை உற்பத்தி செய்யும். அப்ப பாவச் செயல்களிலே மிகப்பெரிய பாவச் செயல் எதுனா விழிப்புணர்வற்று நாம் இருப்பதுதான் மிகப்பெரிய பாவச் செயல். நம்ம எதுக்கு பிறந்தோம் அப்படின்னு தெரியாம, அல்லது தெரிந்த போதும் அதைய மனதில் நிறுத்தி கொள்ளாம அந்த மயக்க நிலையில, அந்த விழிப்புணர்வற்ற நிலையில நம்ம வாழும்போதுதான் நம்ம வாழ்க்கையில எல்லா தவறுகளையும் நம்ம செய்கிறோம். ஒரு நேரத்துல எந்திரிக்கிறதுல இருந்து நேரத்துல தூங்குறது வரைக்கும் எல்லா செயல்களையும் நம்ம ஏன் மாற்றி மாற்றி செய்யணும் அப்படின்னா நமக்கு விழிப்புணர்வு இல்லை. விழிப்புணர்வோடு இருக்கிற ஒரு நபர் தனக்கோ பிறருக்கோ துன்பத்தை கொடுக்க மாட்டார். விழிப்புணர்வு தவறிய நபர் தனக்கோ பிறருக்கோ நல்லதை செய்ய மாட்டார், இல்லையா? அப்ப அந்த அளவுக்கு நாம் அந்த விழிப்புணர்வுக்கு, அவேர்னஸுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். மகரிஷி அந்த வார்த்தையை தான் அயரா விழிப்பு நிலை என்று சொல்கிறார்கள், கான்ஸ்டன்ட் அவேர்னஸ். இப்ப அயரா விழிப்பு நிலை எப்பொழுதும் விழிப்பு நிலையோடயே இருக்கணும். நாம எப்பொழுதும் மயக்க நிலையிலேயே இருக்கிறோம், அதுதான் பிரச்சனை. நான் அதற்காகத்தான் சொன்னேன், இப்ப நம்ம சிந்தனை உரை கேட்டுக்கொண்டு இருக்கும்போது நம்ம முழு கவனத்தையும் இங்கேயே இருந்து நம்ம கேட்கிறோம் அப்படின்னா நல்லா புரிஞ்சுக்குங்க. நம்ம வாழ்க்கையில 3 காலங்கள் இருக்குது. ஒன்று கடந்த காலம், இன்னொன்று நிகழ்காலம், அடுத்தது எதிர்காலம் அப்படின்னு 3 காலம் இருக்கு நம்ம வாழ்க்கையில, நமக்கு தெரியும். அப்ப கடந்த காலம் அப்படிங்கிறது என்னன்னா கடந்து முடிந்து விட்டது. பாஸ்ட், பாஸ்ட் என்றால் முடிந்தது என்று பொருள் இல்லையா? Past tense. அப்ப முடிஞ்சதை பத்தி நினைக்கிறதால ஏதாவது பிரயோஜனம் இருக்குமா அப்படின்னு கேட்டா எந்த பிரயோஜனமும் இருக்காது. ஏதாவது அனுபவங்களை வேணா நம்ம ஏதாவது பயனுக்கு எடுத்துக்கொள்ளலாமே தவிர முடிந்ததுல நம்ம பெரிய பிரயோஜனத்தை ஏற்படுத்த முடியாது. சரி, எதிர்காலம் அப்படிங்கிறது என்னன்னா என்ன நடக்கும்னே தெரியாது. சொல்லுவாங்க இல்லையா, இறந்த காலம் என்பது உடைந்த பானை, அது உடைஞ்சு போச்சு, நீங்க அதை இன்னும் எடுத்து வச்சு ஒட்ட முடியாது. நேற்றுக்கு எனக்கு ஒரு முடி கொட்டிடுச்சுன்னா கொட்டிடுச்சு, என்ன எடுத்து நெட்டாவா வைக்க முடியும்? முடியாது. உடைந்த கண்ணாடி போல அதை மீண்டும் நீங்க உருவாக்க முடியாது, அது முடிஞ்சது. சரி, எதிர்காலம் எப்படி இருக்குது? அது மதில் மேல் பூனை. சரி, அது என்ன வேணா நடக்கும், யாராலையும் சொல்ல முடியாது.
சரிங்களா? பூனை மதில் மேல உட்காந்துருக்கு, இந்த பக்கம் குதிக்குமா அந்த பக்கம் குதிக்குமா, இப்படி போகுமா அப்படி போகுமா, யாருக்கு தெரியாது. அப்ப எதிர்காலம் என்ன நடக்கும் என்பது நமக்கு தெரியாது. அப்ப நிகழ்காலம் என்பது கையில் இருக்கும் வீணை என்று சொல்வார்கள். கடந்த காலம் என்பது உடைந்த பானை, எதிர்காலம் என்பது மதில் மேல் பூனை, நிகழ்காலம் என்பது கையில் இருக்கும் வீணை. அப்ப அதை மீட்டி நீங்க சந்தோஷமா இருக்கிறத விட்டு போட்டு ஒன்னா கடந்த காலத்திலேயோ அல்லது எதிர்காலத்திலேயோ போய் கஷ்டப்படுறது, பயப்படுறது, கோபப்படுறது, வெறுக்கிறது, பகை உணர்வோட செயல்படுறது, கவலையோடு இருப்பது, இதெல்லாமே தேவையற்ற ஒரு செயல் மனித வாழ்க்கையில. ஏன்னா நமக்கு இருக்கிற காலம் வந்து மிக மிக குறைவான காலத்தை இயற்கை நமக்கு கொடுத்திருக்கு. சரிங்களா? இயற்கையோட கம்பேர் பண்றப்போ ஒரு அற்பமான ஒரு காலம் தான் நம்ம வாழ்றோம். அப்ப இந்த வாழும் காலத்துல நம்ம யாரும் வாழ்றதே இல்லைங்கிறத மகான்களுடைய ஒற்றை கருத்து. நம்ம யாருமே வாழ்றது கிடையாது. ஏன்னா இப்ப நான் நிகழ்காலத்துல நான் பேசிக்கொண்டிருக்கிறேன், நீங்க நிகழ்காலத்துல கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். சரிங்களா? அப்ப நிகழ்காலத்தில் இருப்பதுதான் வாழ்வது என்பது. ஆனா நான் எப்படி இருக்கிறேன்னா, நான் பொதுவா கடந்த காலத்திலேயோ எதிர்காலத்திலேயோ தான் இருக்கிறேன். எப்பவுமே அப்படி இருந்தே பழகிட்டேன், பல யுகங்களாக, பல ஆயிரம் ஆண்டுகளாக அப்படியே பழகி போச்சு. சரிங்களா? ஓஷோ ஒரு இடத்துல சொல்வாரு, ஆடு மாட்டுக்கு இருக்கிற விழிப்புணர்வு கூட மனுஷங்கிட்ட கிடையாதும்பார். அது கூட ரொம்ப ஷார்ப்பா அவேர்னஸா இருக்கு. பார்த்திருக்கீங்களா? ஒரு பறவைக்கு நீங்க பக்கத்தால போய் பிடிச்சிட முடியாது அது அவ்வளவு சீக்கிரம். சரியா? அப்ப எப்படி ஒரு மானை நீங்க அவ்வளவு சீக்கிரம் பிடிக்க முடியாது, ஒரு முயலை நீங்க அவ்வளவு சீக்கிரம் பிடிச்சிட முடியாது. சரியா? ஒரு பாம்பு எல்லாமே ரொம்ப அவேர்னஸா சுற்றுச்சூழலை நம்மளை சுற்றி என்ன நடக்குதுங்கிற ஒரு அவேர்னஸோட, சரிங்களா, இருக்குது. அப்ப மனுஷன்தான் மொத்தமா அவேர்னஸ் இல்லாம நம்ம இருக்கிறோம். நீங்க கவனிச்சு பாருங்களேன், ஒரு நிமிஷம் அந்த பிரசன்ட்ல இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க, எத்தனாயிரம் எண்ணங்கள் வந்து நம்மளை சீரழிக்குது பாருங்க. சரிங்களா? தியானத்துல என்ன முயற்சி பண்றோம்? அசைவற்று அந்த பிரசன்ட்ல இருக்கிறதுக்கு முயற்சி பண்றோம். இப்ப உயிர் இயங்கிட்டு இருக்கு உடம்புல, உயிரினோட இயக்கத்தை கவனிக்கிறதுக்கு முயற்சி பண்றோம். அப்ப 10 செகண்ட் கவனிக்குது, அப்புறம் பிச்சுக்கிட்டு என்ன பண்ணிடுது, வேற எங்கேயோ ஓடி போயிருது, மறுபடியும் கூட்டிட்டு வர வேண்டியதா இருக்குது. சரிங்களா? அப்ப இதற்காக நாம கவலைப்படணுமா அப்படின்னா தேவையில்லை. சரிங்களா? ஆனால் முயற்சி தீவிரமாக இருக்கணும். அப்ப நான் விழிப்புணர்வோடு இருக்கின்றேன், விழிப்புணர்வோடு இருக்கின்றேன் அப்படின்னா, நான் இந்த க்ஷணத்துல என்ன நிகழ்ந்து கொண்டு இருக்கிறதோ அது கூட நான் இணையும் போது இந்த விழிப்புணர்வுடைய உச்சநிலை நமக்கு எப்படி கிடைக்கும்னா, இரண்டாக இருக்காது, ஒன்றாக மாறிவிடும்.
நான் கடந்த காலத்தில் இருக்க மாட்டேன், எதிர்காலத்தில் இருக்க மாட்டேன், நிகழ்காலத்திலேயே இருப்பேன். நிகழ்காலத்திலேயும் இரண்டா இருக்க மாட்டேன். சரிதானா? நான் பேசிக்கொண்டிருக்கின்றேன் அப்படிங்கிறத நான் கவனித்து உணர்ந்து பேசிக்கொண்டிருப்பது முதல் நிலை. ஒரு குறிப்பிட்ட நிலையில நான் இப்படியே பிராக்டிஸ் பண்ணிட்டே இருக்கிறேன்னு வச்சுக்கோங்க. காலையில நான் எழுந்திருக்கும் போது விழிப்புணர்வோடு இருக்கிறேன், ஒவ்வொரு செயலையும் விழிப்புணர்வோடு செய்கிறேன், ஒவ்வொரு சொல்லையும் விழிப்புணர்வோடு பேசுகிறேன் அப்படின்னு நம்ம வரும்போது இதனோட ஃபைனல் ஸ்டேஜ் நமக்கு எப்படி ஆகும்னா, நாம வேற அது வேற என்று இல்லாமல் இரண்டும் ஒன்றாக கலந்துவிடும். நீங்கள் அந்த செயலாக நிகழ்காலமாக மாறிவிடுவீர்கள். அப்பொழுது நமக்குள்ளே ஒரு பேரானந்தத்தை நாம உணர்வோம். சரிங்களா? அப்ப அந்த பேரானந்த தன்மையை உணர்வதற்கான அடிப்படை ஆற்றல் எங்க இருக்குதுன்னு பார்த்தா, நம்ம எதிர்காலத்திலேயோ கடந்த காலத்திலேயோ செல்லாத நிகழ்காலத்தில் நாம் நிலைத்து நிற்கக்கூடிய அந்த ஆற்றலை பெற்ற நிலைதான் இந்த நிலை அப்படிங்கிறத நம்ம புரிந்து கொண்டு நாம கொஞ்சம் கடுமையான முயற்சி எடுக்கணும். இப்ப நம்ம எல்லாம் ஆசிரியர் பயிற்சியில வந்துட்டு இருக்கிறோம். இப்ப நாம செய்யாம இது வேற யாரும் வந்து முயற்சி எடுக்க முடியாது. இப்போ நீங்க ஒரு நாளைக்கு எவ்வளவு முறை அந்த விழிப்பு நிலையோடு இருக்கிறீங்க அப்படிங்கிறத நாம கண்காணிக்கலாம், கவனிக்கலாம். அந்த விழிப்பு நிலையோடு இருக்கிறதுக்கு தான் இந்த தியானம், இன்னும் சுவாசத்தை நம்ம கவனிக்கக்கூடிய பயிற்சிகள் எல்லாம் நமக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ளதா இருக்கும். அப்ப எந்த செயல் செய்தாலும் நான் அந்த செயலை செய்து கொண்டிருக்கின்றேன் என்ற உணர்வோடு அந்த செயலை ரசித்து ருசித்து நல்லா என்ஜாய் பண்ணி நீங்க செய்யறதுக்கு ஆரம்பிக்கணும். ஒரு பேசிக்கொண்டிருக்கிறோமா பேசிக்கொண்டிருப்பதை உணர்ந்து, கேட்டுக்கொண்டிருக்கிறோமா கேட்டுக்கொண்டிருப்பதை உணர்ந்து, ஒரு செயல் செய்கிறோமா அந்த செயலை உணர்ந்து. நான் உங்களுக்கு போன உரையிலேயே அதுக்கு முந்தின உரையிலேயே சொன்னேன், நீங்க சாப்பிடும்போது முழு கவனத்தையும் முழு ஈடுபாட்டையும் சாப்பாட்டில் வைத்து சாப்பிடுவது என்பது விழிப்புணர்வுக்கான ஒரு அடிப்படை பயிற்சி. இப்படி நம்ம பண்ணிட்டே வரும்போது ஒரு நாள் அந்த நிலையாக நாம இரண்டாக இல்லாமல் இரண்டும் ஒன்றாக கலந்து விடும். சரிங்களா? அப்ப அந்த நிகழ்காலத்தில் இருக்கக்கூடிய தன்மையை, நேரத்தை நாம வந்து கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா இன்க்ரீஸ் பண்ணிட்டே வரணும். சரிங்களா? ஒரு விஷயத்தை பற்றி நம்ம சிந்திக்கிறதுக்கு ஆரம்பிச்சாலே வந்து நம்ம ஒன்னா கடந்த காலத்திலேயோ எதிர்காலத்திலேயோ போயிருவோம். அதனால அந்த பிரசன்ட்ல இருக்கிற சூழல்ல அப்படியே இருக்கிறதை கவனிக்கிறோம். அதை பற்றி ஆராய்ச்சி கூட நமக்கு என்ன வேண்டியதில்லை, தேவையில்லை. சரிங்களா? அப்ப அந்த க்ஷணத்திலே அங்க என்ன நிகழுதோ அதற்கூட நான் முழுமையாக பரிபூர்ணமாக இணைந்திருப்பக்கூடிய தன்மையை நாம வந்து கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா தான் வளர்த்த முடியும். ஒரே நாள்ல எல்லாமே வந்துடாது. பட் இது வந்து எல்லா பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கான ஒரு தீர்வு.
நாம் இங்க தப்பு செய்வதற்கான வாய்ப்பே இருக்காது. ஆனா நாம இப்ப தப்பு செய்து கொண்டிருக்கிறோம், விழிப்புணர்வற்று இருக்கிறோம் அப்படிங்கிறதே தெரியாத அளவிற்கு நாம விழிப்புணர்வற்று இருக்கிறோம். நல்லா புரிஞ்சுக்குங்க, சரிதானா? நான் இப்ப விழிப்பு நிலையோட இல்லை அப்படின்னு கூட தெரிஞ்சுக்கிறது இல்லை, அந்த அளவிற்கு நம்ம விழிப்புணர்வற்று இருக்கிறோம். சரிங்களா? இப்ப அதிலிருந்து கடந்து கொஞ்சம் கொஞ்சமாக மீண்டு நாம் அந்த விழிப்புணர்வு தன்மைக்கு வரணும் அப்படின்னா பிராக்டிஸ் தான். நம்ம ஓய்வாக இருக்கும்போது எல்லாமே அல்லது எந்த செயலை செய்து கொண்டு இருக்கும் போதும் நம்ம முழு கவனம் அந்த செயலில் ஈடுபடுறேன், அதில் நான் இருக்கிறேன், அதை நான் அதை என்ஜாய் பண்ணி செய்கிறேன், இதில் இந்த மாதிரியான உணர்வை நான் பெற்றுக்கொண்டிருக்கிறேன், பெற்றேன் என்றால் கூட அது வந்து கடந்த கால அனுபவமா மாறிடும். இப்போ ப்ரெசன்ட்டில் நீங்க என்ன ஃபீல் பண்றீங்களோ அதுலேயே முழுக்க முழுக்க இணைந்திருப்பதற்கு முயற்சி. அது என்ன செயலா இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு காய்கறி வெட்டுறதா இருக்கலாம், ஒரு சமைக்கிறதா இருக்கலாம், சரிங்களா? முழு கவனம், முழு கவனம், மைண்ட்ஃபுல்னஸ்ன்னு சொல்றாங்க இல்லையா, முழு மனமும் ஒன்றாக இணைந்து செய்யக்கூடிய செயல். இப்படி செஞ்சுட்டே வாங்க, கொஞ்ச நாள்ல நம்ம தியானத்தினுடைய தன்மையை வேற மாதிரி மாறிடும். இவ்வளவு நாள் நாம் செய்து கொண்டிருக்கிற தியானத்திற்கும் இந்த விழிப்புணர்வுல நம்ம பிராக்டிஸ் பண்ணும்போது செய்யக்கூடிய தியானத்திற்கும் மிகுந்த வேறுபாட்டை உங்களால பார்க்க முடியும். அதாவது தியானம் விழிப்புணர்வுக்கு சக்தி ஊட்டும், விழிப்புணர்வோடு வாழக்கூடிய வாழ்க்கை தியானத்திற்கு சக்தி ஊட்டும். இந்த இரண்டும் ஒன்றை ஒன்று சார்ந்ததுதான். தியானத்தில் நம்ம விழிப்புணர்வோடு இருப்பதற்கான ஒரு முயற்சியை ஏற்படுத்துறோம். சிறிது நேரம் அமர்ந்து எந்த செயலையும் செய்யாம அந்த பிரசன்ட்ல உயிரினுடைய அசைவை கவனிக்கிறதுக்கு முயற்சி பண்றோம். அப்ப அதை நம்ம தொடர்ந்து செய்யும் போது நம்ம அவேர்னஸா இருப்பதற்கான ஒரு தன்மை வரும். அப்ப இந்த விழிப்பு நிலைக்கான பயிற்சியை நம்ம எந்த அளவுக்கு அதிகப்படுத்துறோமோ அந்த அளவுக்கு நம்ம தவறுகளிலிருந்து விடுபடுகிறோம். நான் முதலே சொன்னது போல விழிப்புணர்வோட என்னால கோபப்பட முடியாது, விழிப்புணர்வோட என்னால கவலைப்பட முடியாது, விழிப்புணர்வோட என்னால பேராசைப்பட முடியாது, விழிப்புணர்வோட என்னால கெட்ட எண்ணங்களோட இயங்க முடியாது, விழிப்புணர்வோட நான் தவறுகளை செய்ய முடியாது. அத்தனை தவறுகளும் விழிப்புணர்வு அற்ற நிலையில தான் நடக்குது. சரிங்களா? அப்ப விழிப்புணர்வை பெறுவதுதான் நம்முடைய நோக்கம், அதுதான் இந்த பயிற்சியுடைய நோக்கம். அப்ப விழிப்புணர்வுல என்ன சொல்லியிருக்கிறோம், நாம யாரு, எங்கிருந்து வந்தோம், என்ன பர்பஸுக்கு வந்தோம், இதை அடிக்கடி ஞாபகப்படுத்திக் கொள்றோம். அப்ப என்னோட வாழ்க்கையில என்ன நடந்துட்டு இருக்கு, இறை ஆற்றல் என் கர்ம வினைகளை கழிப்பதற்கான எல்லா செயலையும் நாள்தோறும் நாள்தோறும் திட்டமிட்டு செய்து கொண்டிருக்கிறது. இதுல என் பணி என்பது எதுவும் இல்லை. நான் நடக்கிற விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு அது கூட அப்படியே போயிட்டே இருக்க வேண்டியதுதான்.
சரிங்களா? ஆற்றிலே விழுந்த ஒரு சிறு சருகு போல ஆற்றினுடைய பாதையிலே நான் ஓடிக்கொண்டே, ஏன்னா எல்லாம் வல்ல இறையாற்றல் மிகவும் திட்டமிட்டு என்னுடைய வாழ்வை நடத்தி கொண்டிருக்குது. நல்லா புரிஞ்சுக்கோங்க, இது ஏதோ சாதாரணமா நடக்கிற விஷயம் அல்ல. எல்லாம் வல்ல இறையாற்றலே மிக அற்புதமாக திட்டமிட்டு என்னுடைய வாழ்வை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறது. இந்த பேருண்மை தெரிஞ்சிருச்சு அப்படின்னா நம்ம டோட்டல் சரண்டர் ஆயிருவோம் இல்லையா? டோட்டல் சரண்டர், நம்மளால் ஆவது எதுவும் இல்லை. இறையாற்றல் தான் என்னோட வாழ்க்கையில் எல்லாத்தையும் நடத்திட்டு இருக்கு. அதுவும் என்னுடைய கர்ம வினைகளுக்கு தகுந்தாற் போல் நடத்திட்டு இருக்கு. அது சௌரியத்துக்கெல்லாம் நடத்துறது இல்லை. அதுக்கு எந்த விருப்போ வெறுப்போ வேண்டுதலோ வேண்டாமையோ எதுவுமே கிடையாது. அப்படிங்கிற நடுநிலைமையில் இருக்கிற ஒரு தன்மை நம்முடைய வாழ்வை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறது. அப்ப இந்த புரிதலுக்கு வந்துட்டு நாம விழிப்புணர்வு தன்மையை இன்னும் கொஞ்சம் தீவிரமா நாம அதிகப்படுத்தும் போது நம்ம சீக்கிரம் அந்த என்லைட்டட் ஸ்டேட்டை வந்து நம்மால் அடைய முடியும். அப்ப நம்ம அந்த விழிப்பு தன்மையில இருந்து பழகும்போது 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 அந்த விழிப்பு நிலையினுடைய ஆழம் இன்னும் அதிகரிக்கும். இன்னும் ஆழமான பிரசன்ட்ல இருக்கிறதுலயே இன்னும் அடுத்த நிலை, அடுத்த நிலை, அடுத்த நிலை, அடுத்த நிலை அப்படின்னு சொல்லும்போது அந்த ஆழ்ந்த நிலையை நம்ம டச் பண்றது தான் நம்ம இறை உணர்வு என்று நம்ம சொல்லுகிறோம். சரிங்களா? அப்ப அந்த இறை சக்தியோட அது எங்கும் நீக்கமற எப்பொழுதும் விழிப்போடு இருக்கிற ஒரு பொருள். சரிங்களா? அதற்கூட நம்ம இணையும் போது நாமும் எங்கும் நீக்கமற விழிப்போடு இருக்கிற பொருளாக மாறுவோம். அதைத்தான் இறையுணர்வு பெற்ற நிலை அப்படின்னு நம்ம சொல்றோம். சரி, அந்த விதத்துல நாம இன்றிலிருந்து ஒவ்வொரு செயலிலும் முழு கவனத்தோடு நான் ஈடுபடுவேன். சின்ன சின்ன செயலிருந்து பெரிய செயல் வரைக்கும் முழு விழிப்போடு நான் ஈடுபடுவேன் அப்படிங்கிற ஒரு சங்கல்பத்தை நம்ம எடுத்துக்கொண்டு, இது சங்கல்பம் எடுத்தா மட்டும் பத்தாது, டெய்லியும் செக் பண்ண வேற வேணும். இன்னைக்கு நான் எவ்வளவு முறை விழிப்போடு இருந்தேன், அதான் ஒரு மணி நேரத்துக்கு ஒரு மணி நேரம் அரை மணி அலாரம் வச்சுக்கோங்க. இந்த 1 ஹவர்ல நான் விழிப்போடு இருந்தேன்னா, சாப்பிட்றப்ப நான் சாப்பிட்டு கொண்டிருக்கேன் அப்படிங்கிற விழிப்புக்கு நான் வந்தேன், வெரி குட், 1. சரிதானா? அப்புறம் மறுபடியும் போயிடுச்சு, மறுபடியும் நான் 2 சாப்பிட்றப்ப அந்த விழிப்பு வந்துச்சு, 2. இப்படி நீங்க எவ்வளவு முறை விழிப்புக்கு வந்தீங்களோ அதை எழுதுங்க, அல்லது அதுல எவ்வளவு நேரம் விழிப்போடு இருக்க முடிஞ்சதோ அதை எழுதுங்க. எவ்வளவு ஞாபகம் வர்றதுங்கிறதே பெரிய விஷயம். அப்ப காலை மாலை தியான நிறைவுல, மதிய நிறைவுல நான் விழிப்புணர்வோடு இருப்பேங்கிற ஒரு சங்கல்பத்தை நம்ம ஏற்றுக்கொள்ளணும்.
அதை அடிக்கடி ஞாபகப்படுத்தி கொண்டே இருக்கும்போது நாம் அயரா விழிப்பு நிலை பெற்றவர்களாக, இன்னும் விளைவறிந்த விழிப்பு நிலை பெற்றவர்களாக, ஒரு செயலை செய்யறதுக்கு முன்னாடியே அதனுடைய விளைவு என்ன வரும் அப்படிங்கிறத சிந்திச்சு கணிச்சு அதுக்கப்புறம் அந்த செயலை செய்யக்கூடிய தன்மை கொண்டவர்களாக நாம வந்து மாற்றம் பெறுவோம் என்று கூறி, விழிப்பு நிலைதான் ஞானத்திற்கான ஒரு அடிப்படை தகுதி, அதுதான் ஞானத்தை அடைவதற்கான வழி என்று கூறி, அதில் நம்ம கொஞ்சம் தீவிரமான முயற்சியில இறை ஆசிரியர்ல ஈடுபடுவோம் என்று கூறி இந்த உரையை நாம வந்து நிறைவு செய்கிறோம். உங்களுக்கு இன்னைக்கு பாடல் விளக்கம் தான் கொடுத்துருக்கணும், இருந்தாலும் இன்னைக்கு இந்த விழிப்புணர்வை பற்றி கொஞ்சம் ஆழமா சொல்லிடணும் அப்படின்னு ஒரு தாட் வந்ததுனால உங்ககிட்ட ஷேர் பண்ணிட்டேன். அடுத்த வகுப்புல நம்ம பாடலுக்கான விளக்கத்தை நாம வந்து பார்க்கலாம். சரிங்களா? மிக்க மகிழ்ச்சி. அனைவரும் தியான நிலைக்கு வந்துருங்க. வாழ்க வளமுடன். எல்லாம் வல்ல அருட்பேராற்றலினுடைய கருணையினால் நீங்களும் உங்கள் அன்பு குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகழ், மெய்ஞானம் ஓங்கி இறை உணர்வு, அறநெறி, கல்வி, தனம், தானியம், இளமை, வலிவு, துணிவு, நன்மக்கட்பேறு, அறிவில் உயர்ந்தோர் நட்பு, அன்புடைமை, அகத்தவம், அழகு, புகழ், மனித மதிப்புணர்ந்து ஒழுகும் பண்பு, பொறையுடைமை எனும் பேர் 16 பெற்று பெருவாழ்வு வாழ்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். அன்பர்களே, மிக்க மகிழ்ச்சி. ஒரு 2 அறிவிப்பு மட்டும். முதல்ல ஒரு நன்றி எல்லாருக்கும். ஏன்னா திருநெல்வேலியிலே நேற்று முன்தினம் ஒரு நிகழ்ச்சி ஞாயிற்றுக்கிழமை ஏற்பாடு செய்திருந்தோம். ஒரு 50லிருந்து 60 அன்பர்கள் கலந்து கொண்டாங்க. ரொம்ப சிறப்பாக சென்றது அந்த நிகழ்வு. ரொம்பவுமே எப்படி சொல்லணும்னா ஒரு உணர்வுபூர்வமான நிகழ்வாக அந்த நிகழ்வு இருந்தது. வந்திருக்கிறவங்க எல்லாருமே ஒரு மிகப்பெரிய ஒரு அன்போடு அப்படிங்கிற ஒரு நாட்டத்தோடு அங்க இருந்ததை என்னால புரிஞ்சுக்க முடியுது. நிறைய சிந்தனைகள் அவங்களுக்கு என்றே சிறப்பாக வெளிப்பட்டதுன்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு ஒரு நல்ல மக்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு கொடுத்த எல்லாருக்கும், இதற்காக அருள் தொண்டாற்றிய எல்லாருக்கும் இந்த நேரத்தில் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். உங்களுக்கும் சரி, அங்க சிவஸ்ரீ அம்மாவிலிருந்து பலர் அங்க வந்து இணைந்து செஞ்சாங்க, அந்த இடம் கொடுத்தவங்க எல்லாருக்கும் இந்த நேரத்தில் நன்றி தெரிவித்துக் கொள்வோம். இது ஒன்று. இந்த நிகழ்விற்காக அருள் தொண்டாற்றிய அன்பர்கள் அனைவரும் அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நண்பர்களே, அடுத்ததாக வர 28ஆம் தேதி துவங்கக்கூடிய அந்த 3 நாள் 6 மாத கால பற்றை வகுப்பிற்கு இன்னொரு 13 இடங்கள் இருக்கு. அதனால வாய்ப்பு இருக்கிறவங்க நீங்க அதை வந்து பயன்படுத்திக்கோங்க. சரிதானுங்களா? அன்பர்கள் இணைந்து கொண்டே இருக்கிறாங்க.
நிச்சயமா நீங்களும் அந்த வாய்ப்பை நல்லா பயன்படுத்திக்கணும்னு கேட்டுக்கிறேன். சரிங்களா? அதற்கான விவரங்கள் எல்லாமே நம்ம குழுவில் போட்டிருக்கிறோம். 1க்கு 2 முறை கேட்டு சிந்தித்து அதில் செயல்படுமாறு அன்போடு கேட்டுக்கொண்டு இந்த அறிவிப்பை நாம் வந்து நிறைவு செய்வோம். தொடர்ந்து பயிற்சிகளை ஆழமாக செய்வோம். வாழ்க வளமுடன்.
மிக்க நன்றி ஐயா. வாழ்க வளமுடன். இன்று இறை ஆசிரியர் பயிற்சியிலே.